மக்கள் வெள்ளமென திரண்டு வருவதை பொறுத்து கொள்ள முடியாத எதிரிகளும் துரோகிகளும் இன்றைக்கு என்னென்ன அவதூறுகளை செய்ய முடியுமோ அத்தனை அவதூறுகளையும் செய்து கொண்டிருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பிரச்சனை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிடத்திலே பிரச்சனை, நிர்வாகிகளிடத்திலே பிரச்சனை, தலைமையிடத்திலே பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை என்று அவர்களே ஒரு பிரச்சனையாக இந்த தமிழ்நாட்டுக்கு இருப்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மக்களை சந்திக்கின்ற போது அவரிடத்திலே முக மலர்ச்சியோடு இன்றைக்கு மக்கள் சந்திக்கின்ற அந்த காட்சி, உண்மையான உரிமை முழக்கம் அவர் எழுப்புகிற அந்த காட்சி, மக்கள் மீது ஆழ்ந்த அக்கறையோடு அவர் எடுத்து வைக்கின்ற அந்த கோரிக்கைகள், பொதுநலத்தோடு சேவை செய்யும் தொண்டு உள்ளத்தோடு அவர் எடுத்து வைக்கின்ற வார்த்தை போர்கள் இன்றைக்கு எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் துரோகிகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் இன்றைக்கு நிலை என்ன? இருவரும் தெய்வங்களின் செல்வாக்கால் இன்றைக்கு எதிரிகளை சிம்ம சொப்பனமாக இருந்து சிங்க குரலோனாக தன்மானத்தோடு போராடி கொண்டிருக்கிற தன்மான தமிழன் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு எதிரிகளுக்கு தூக்கத்தை தொலைத்து தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியாக தூங்குவதற்கு, வளமான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நிலையிலே பொறுத்து கொள்ள முடியாத வேதனையான சம்பவமாக இருவரும் தெய்வங்களின் செல்வாக்கால் விலாசம் பெற்றவர்கள் கூலிப்படையாக செயல்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விலாசத்தை சிதைத்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து தோற்று போனவர்கள் இன்றைக்கு இறுதியாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இப்போது ஒற்றுமை என்கிற பெயரிலே ஒரு புதிய கோஷத்தை எடுத்து இருக்கிறார். இந்த செல்லா காசுகள் தற்போது எழுப்புகின்ற இந்த சலசலப்புகள் எல்லாம் தொண்டர்களின் சொத்தான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த சேதாரத்தையும் ஏற்படுத்தி விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோடிக்கணக்கான உண்மையான விசுவாச பற்றுதம் கொண்ட ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் இந்த காணொளி மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விசுவாச தொண்டர்களும் பற்றுள்ளம் கொண்ட தொண்டர்களும் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சந்தித்து வருகிற சவால்களை எல்லாம் சாதனைகளாக மாற்றுவதற்கு இருவரும் தெய்வங்களுடைய ஆசியோடு, மக்களுடைய பேராதரவோடு, தொண்டர்களுடைய உறுதுணையான மன உறுதியோடு நாம் இன்றைக்கு முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது.
இன்றைக்கு எடப்பாடியார் தலைமையிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய பிறந்த தின விழாத்திலே நான் சூளுரை ஏற்போம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு, தாய் இல்லாத இந்த தொண்டர்களுக்கு தாயாக, தலைமை இல்லாத இந்த தொண்டர்களுக்கு ஒரு எளிய தலைமையாக, ஒரு சாமானிய தலைமையாக, தாயுள்ளம் கொண்ட தலைமையாக, தெய்வ உள்ளம் கொண்ட தலைமையாக, அன்புள்ளம் கொண்ட தலைமையாக, கருணை உள்ளம் கொண்ட தலைமையாக, உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற தாரக மந்திரம் கொண்ட தலைமையாக, எல்லோரையும் தாய் பாசத்தோடு அரவணைக்கின்ற ஒரு தலைமையாக, ஒரு தொண்டரிலிருந்து ஒரு தொண்டர் உருவாகிய ஒரு புதிய வரலாறு இது ஜனநாயக வரலாறு. ஒரு தொண்டர்களிலிருந்து தொண்டர் உருவாகிய ஒரு புதிய சகாப்தம் இது ஜனநாயகத்தின் சகாப்தம். இது ஜனநாயகத்தின் அற்புதம். இது ஜனநாயகத்தினுடைய மலர்ச்சி. இது ஜனநாயகத்தினுடைய வளர்ச்சி. இதை இந்த நாட்டிலே இருக்கிற சர்வாதிகாரிகளால் பொறுத்து கொள்ள முடியாது.